அரசு கவனத்தை ஈர்க்கும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் அடுத்த மாதம் நடைபெறுகிறது. தமிழ்நாடு கால்நடை விவசாயிகள் முன்னேற்ற சங்கத்தின் ஆலோசனைக் கூட்டம் தீர்மானம். சென்னை வில்லிவாக்கம் அகத்திய நகர் பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் தமிழ்நாடு கால்நடை விவசாயிகள் முன்னேற்ற சங்கத்தின் மாநில மாவட்ட நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. தமிழ்நாடு கால்நடை விவசாயிகள் முன்னேற்ற சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் திருநின்றியூர் தீனதயாளன் அவர்களின் தலைமையில் மாநில பொருளாளர் திருநீர்மலை கார்த்தி அவர்களின் முன்னிலையில் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக கால்நடை விவசாயிகள் முன்னேற்ற சங்கத்தின் மாநில தலைவர் வழக்கறிஞர் தங்க சாந்தகுமார் கலந்து கொண்டு பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினார். மேலும் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. அதில் சென்னை மாநகராட்சியில் மாடுகளுக்கு மேய்ச்சல் நிலம் தேவை, நவீன மாட்டுத் தொழுவம் தேவை, மேலும் தமிழ்நாடு முழுவதும் மானிய விலையில் கால்நடைகளுக்கு தீவனம் வழங்க வேண்டும், சென்னை மாநகராட்சியில் கால்நடை மீது போடப்படும் அபராத தொகையை குறைக்க வேண்டும், மேலும் ஜனவரி மாதம் தமிழக அரசு கவனத்தை ஈர்க்கும் வண்ணம் மாபெரும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடத்த உள்ளதாக உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் தமிழ்நாடு கால்நடை விவசாயிகள் முன்னேற்ற சங்கத்தின் மாநில மாவட்ட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
அடிமைத்தனம், எவ்வளவு பெரிய கோழைத்தனம் யோசனை பண்ணி பாருங்க. உன் வீட்டு பொருள் நீ உழைக்கிற, நீ கஷ்டப்படுற, நீ சம்பாதிக்கிற, நீ அதுக்காக எல்லாம் இதை மாடு பிரச்சனையை சட்டமன்றத்துல பேசுறான். நீ என்ன பண்ணணும்? இன்றைய தினம் தமிழ்நாடு கால்நடை விவசாயிகள் முன்னேற்ற சங்கத்தின் சார்பாக மாநில பொதுச் செயலாளர் திருநின்றவூர் தீனதயாளன் அவர்கள் தலைமையில் நடைபெற்ற மாநில நிர்வாகிகள் மற்றும் மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் எடுக்கப்பட்ட தீர்மானங்கள் பின்வருமாறு. இந்த தீர்மானங்களை நான் படிக்கும் போது தீர்மானம் நிறைவேற்றப்படுவது உங்களுடைய கரகோஷத்தின் வாயிலாக நிறைவேற்றப்படும். சாலையில் மாடுகள் சுற்றி திரியாமல் இருப்பதற்காக கால்நடைகளுக்காக ஒதுக்கப்பட்ட மேய்ச்சல் நிலத்தை அரசு மீட்டு கால்நடைகளுக்கு தர வேண்டும் என்று முதல் தீர்மானத்தை நிறைவேற்றுகிறோம். நடக்க இருக்கிற வழக்கில், நடந்து கொண்டிருக்கிற வழக்கில் இன்டர்வென் பெட்டிஷன் நாங்களும் கால்நடை விவசாயிகள் சார்பாக வழக்கு தொடுப்பது என்று இரண்டாவது தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. அபராத தொகை பத்தாயிரம் என்பது மிக கொடுமையான ஒன்று. எனவே இந்த அபராத தொகையை உடனடியாக குறைத்து ரூபாய் ஆயிரம் ஆக்க வேண்டும் என்றும், அனைத்து தமிழகம் முழுக்க இருக்க அனைத்து கால்நடைகளை பிடிக்கும் போதும் ஆயிரம் ரூபாய்க்கு குறைந்த தொகையை வாங்க வேண்டும் என்று மூன்றாவது தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது.
விவசாயிகளுக்கு நஷ்டம் ஏற்படுகிற காரணத்தினால் இந்த வாழ்வாதாரத்தை காப்பதற்காக கால்நடை விவசாயிகளுக்கு மாட்டுத் தீவனம் அரசாங்கம் மனிதர்களுக்கு ரேஷன் கடை அமைத்து கொடுத்தது போல மாட்டுகளுக்கும் ரேஷன் கடை அமைத்து ஒரே இடத்துல அந்தந்த பகுதியிலே மாட்டுத் தீவனம் மானிய விலையிலே தர வேண்டும். காலியாக எஞ்சியிருக்கிற மேய்ச்சல் நிலைகளையாவது உடனடியாக கால்நடை விவசாயிகளிடம் ஒப்படைக்க வேண்டும். அண்ணன் ஸ்ரீராமுலு அவர்கள் கால்நடை விவசாயிகளுக்காக மிகவும் பாடுபட்டு மாண்புமிகு அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு அவர்களின் ஒத்துழைப்போடு மன்னிக்கவும் ஐந்தாவது மண்டலத்திலே நவீன மாட்டுத் தொழுவம் அமைத்து தருவதற்கான உத்தரவை பிறப்பித்திருக்கிறார்கள். அதற்கு நன்றி தெரிவித்து ஆறாவது தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. வரைக்கும் நன்றி சொன்ன அந்த ஒரு தீர்மானத்தை தவிர மற்ற தீர்மானங்கள் நிறைவேற்றப்படாததை குறிப்பிட்டு இது எல்லாம் மீண்டும் அரசின் கவனத்துக்கு வர வேண்டும், நாங்கள் இவ்வளவு பேர் இருக்கோம் என்று கூறி ஓரிடத்தில் தமிழகம் ஒட்டுமொத்த தமிழகம் திரும்பி பார்க்கும் வண்ணமாக தலைநகர் சென்னையிலே வருகிற பத்து நாளுக்குள்ள மாபெரும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை நிறைவேற்றப்படும் என்பதை தீர்மானமாக நிறைவேற்றுகிறார். வளர்ச்சியாக.